ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான ஒரு ஃப்ரைடே பூஜை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் எப்பவும் போல் காலையில் ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டாச்சு. இப்போ வாசலில் கொஞ்சம் வேப்பிலை வச்சாச்சு. நான் வந்து வாசப்படியில் வேப்பிலை வைக்கலை, ஏன்னா எங்கள் வீட்டு எதிர்க்கவே ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது, அதனால் அதெல்லாம் செய்யலை. இப்போ இங்கே வாங்க பூஜையை பார்க்கலாம். இப்போ நான் எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை மாவிளக்கு போட்டுருவேன். குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போட்டாச்சு. அடுத்தது குத்து விளக்கு பூஜை. அரளிப்பூவால் அர்ச்சனை பண்ணி நான் வந்து இந்த குத்து விளக்கு பூஜையை ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணிவிடுவேன். நீங்கள் முன்னாடி வீடியோலாம் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த பூஜை தான். அப்புறம் எப்பவும் போல் ஒரு ரோஸும் ஒரு சாமந்தி பூவும் வச்சாச்சு. இப்போ வந்து நிறைய பேர் நிறைய பூஜைகள்லாம் பண்ணுறாங்க. இப்போ யூடியூப் வந்த பிறகு தெரியாத பெண்கள் கூட கண்டிப்பாக ஒரு பூஜைன்னு ஒன்று செஞ்சிட்றாங்க. இது எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயந்தான். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எந்த பெண்களுக்குமே வந்து எந்த ஒரு பதிவும், இந்த வேல்மாறல் பதிகம், நிறைய இந்த ஆன்மீக பதிவுகள்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி பாடல்கள் அதெல்லாம் எதுவும் தெரியாது. ஆனால் இப்போ பாருங்கள், எல்லா பெண்களுக்குமே எல்லாமே தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு காலகட்டம் வந்திருக்கு. முன்னாடியெல்லாம் ஊர்லலாம் திருவிழான்னா பாட்டு போட்டு விடுவாங்க. அதாவது கண்டிப்பாக அந்த ஆடி மாதம்னா எல்லாரீஸ்வரி பாடல் இல்லாத ஒரு திருவிழாவே இல்லாமல் இருக்கும். வெள்ளிக்கிழமானா எங்கள் ஊரில் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு திருவிழா பண்ணிவிடுவாங்க. மாரியம்மனா, அதுக்கப்புறம் கிராம தேவதை, வேடாளம்மன், அப்புறம் நாக நாகாத்தம்மன், அந்த மாதிரி ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை பூஜை பண்ணிவிடுவாங்க, திருவிழா பண்ணிவிடுவாங்க. அப்போ காலையில் பாட்டு போட ஆரம்பித்தாங்கன்னா அன்றைக்கி நாள் முழுக்க அந்த எல்லாரீஸ்வரி பாடல், அதுக்கப்புறம் இந்த முருகர் பாட்டு, அந்த மாதிரி தான் நிறைய பாட்டுகள்லாம் கேட்டிருக்கோம். ஊரில் தான் வந்து ரேடியோ போட்டு போடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. நம்ம வீட்லேயே வந்து இந்த ஃபோன் வந்ததுனால ஸ்பீக்கர் வச்சு ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி நம்ம பூஜை பாட்டெல்லாம் போட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கடவுள் வந்து வீட்டுக்கே வந்திருக்காருன்னு கூட சொல்லலாம். நிறைய வீடுகளில் நிறைய பூஜைகள் பண்ணுறாங்க. முன்னாடியெல்லாம் பூஜை ரூமுன்னு தனியாக வச்சு வீடெல்லாம் கட்ட மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பாருங்கள், நிறைய வீடுகளில் பூஜை அறைன்னு தனியாக ஒன்று வச்சு தான் வீடே கட்டுறாங்க. கிராமத்தெல்லாம் போய் பாருங்கள், சூப்பராக பூஜை ரூம் செட் பண்ணி வீடு கட்டுறாங்க. இப்போ வந்து குடிசை வீடே இல்லைன்னு சொல்லலாம். கிராமத்தில் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்னா எல்லார் வீட்டு பிள்ளைங்களையும் படிக்க வச்சுருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அப்புறம் நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வடபழனி கோவிலுக்கு முருகரை பார்க்க போயிட்டு வந்தாச்சு. நான் இந்த வாரம் டியூஸ்டே அன்றைக்கி போகல. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி போல் போயிட்டு வடபழனி முருகரையும் பார்த்துட்டு வந்தேன். நீங்களும் அப்படியே பார்த்துக்கோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். Okay, bye, thank you.